ஸ்ரீராம ஜெயம். ராமகாவியம் ராமாயணம். தெய்வத்திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அசோகவனம். இங்கே எம்பிராட்டி ஒரு கணமேனும் தூங்காமலும் கண்கள் இமைக்காமலும் துயரக் கடலில் மூழ்கி உள்ளம் வெந்து நொந்து இருந்தாள். தூக்கம் என்பது யாரையும் வாட்டி வதைக்கும். ஒரு நண்பன் ஓய்வு பெறக் கருதி தன் ஆருயிர்த் தோழனின் செல்வ மாளிகைக்குச் சென்றான். அவன் இவனை அன்போடு வரவேற்று நல்லுணவு நல்கி விருந்தினர் மாளிகையில் தங்கி ஓய்வு பெறுமாறு ஏற்பாடு செய்தான். அத்தனி மாளிகையில் உயர்ந்த பஞ்சணை, நறுமணம் வீசும் வத்திகள், அழகிய படங்கள், நட்சத்திரங்களைப் போன்ற சிறிய விளக்குகள், செய்தித்தாள்கள், சிற்றுண்டிகள், இனிய நூல்கள் எல்லாம் இருந்தன. அந்த நண்பன் சிற்றுண்டிகளை உண்டு செய்தித்தாள்களைப் படித்து அயர்ச்சி நீங்க உயர்ச்சி பெற்று படுக்கையில் படுக்க முயன்றான். அந்த வீட்டின் தலைவனான நண்பர் சன்னல்புறம் வந்து, நண்பரே, சுகமாகத் தூங்குங்கள். உங்களுக்கு இங்கு ஒரு குறையும் இல்லை. தாய்ப்பாலைத் தவிர மற்ற எல்லாம் இங்கு இருக்கின்றன. நான் அயலூர் போய் விடியற்காலை வந்து விடுவேன். இது உங்கள் சொந்த இல்லம். இங்கு எந்தவிதமான ஆபத்தும் வராது. அமைதி நிலவிய அழகிய அறை. ஒரு விஷயம், 6 அடி நீளம் ஒரு பெரிய கருநாகம் இந்தச் சன்னல் வழியாக வந்து அந்தச் சன்னல் வழியாகப் போகும். அது எந்த நேரத்தில் வரும் என்று சொல்ல இயலாது. நேற்று இங்கு படுத்திருந்த 3 பேரை கடித்துக் கொன்று விட்டது. ஆதலால் தாங்கள் எச்சரிக்கையாகச் சுகமாகத் தூங்குங்கள் என்று கூறிவிட்டுச் சென்றார். வந்த நண்பனுக்கு உறக்கம் வருமா? எந்த நேரத்தில் கருநாகம் வருமோ என்ற ஏக்கம்தான் வரும், தூக்கம் வராது. ராவணனாகிய கருநாகம் எந்த நேரத்தில் வருமோ? இது அவனுடைய இடம், எந்த நேரத்திலும் வரக்கூடும். அவனைத் தடுப்பாரில்லை என்று எண்ணுகின்ற எம்பிராட்டிக்கு உறக்கம் வராதுதானே? பிராட்டி தனக்குள் சிந்திக்கின்றாள். இந்த காவல் நிறைந்த இடத்தை விட்டு நான் வெளியேறுவது எளிதன்று. என்னை இந்த கொடிய அரக்கன் சிறை செய்திருப்பது ஆதித்தன் குலத்துக்கல்லவா இழுக்கு. வேதங்களின் நாயகனாகிய எம்பெருமான் வருவார், காட்சி தருவார் என்று எண்ணி நான்கு திசையும் நோக்குவாள். பவளத்தால் செய்தது போன்ற ராமருடைய கரங்களையும் கால்களையும் கொண்டு நீலமேகம் போல் விளங்கும் கருணை உருவை எண்ணுந்தோறும் நீண்ட கண்களிலிருந்து வழியும் கண்ணீரினால் உடுத்தியிருந்த மெல்லிய புடவை நனைந்துவிடும். புடவை நனைந்தால் மாற்றிக் கட்டிக்கொள்ள வேறு புடவை இல்லை. உடம்பிலுள்ள ஜடாராக்கினி வெப்பத்தால் நனைந்த புடவை உலருகிறது, மீண்டும் நனைகிறது, மீண்டும் உலருகிறது. இப்படி நனைவதும் உலருவதுமாக இருந்தது. மெல்லிய புடவையை மீண்டும் மீண்டும் உடுப்பதே அன்றி வேறு ஒன்றையும் அறியாள்.
உடுத்தியிருந்த புடவையை மீண்டும் மீண்டும் உடுப்பதற்குக் காரணம் என்ன? உணவு இல்லாமையினால் தேவியின் உடம்பு வினாடிக்கு வினாடி இளைகின்றது. அதனால் புடவை அவிழ்ந்து விடுகிறது. அவிழ்ந்த புடவையை மீண்டும் மீண்டும் உடுக்கின்றாள். தேவி நீராடுவதையும் துறந்து உணவையும் மறந்து துன்பக் கடலில் வீழ்ந்து தவிக்கின்றாள். மன்மதன் அமிழ்தத்தில் வரைந்த ஓவியம் கற்பூரப் புகைப்பட்டு மங்கியிருப்பது போல் இருந்தாள். தமையனாரைத் தேடிச் சென்ற லட்சுமணர் தம் தமையனாரைச் சந்திக்கவில்லையோ? இந்த இலங்கை கடலின் நடுவில் இருக்கின்றது என்று என் கணவரும் மைத்துனரும் அறியவில்லை போலும். என்னை இந்தக் கொடிய அரக்கன் இங்கு சிறை வைத்த தன்மை தெரியாமல் இருக்கின்றார்களோ? என்னை இராவணன் கவர்ந்து வந்ததைப் பறவை வேந்தராகிய ஜடாயு பகவான் ஒருவரே பார்த்தார். அவரை அரக்கன் சிவன் தந்த வாளால் சிறகுகளை வெட்டிவிட்டான். அவர் என்னுடைய நிலையை மைந்தர்களுக்குச் சொல்லாமல் இறந்து விட்டாரோ? அவர் சொல்லவில்லையானால் என் நிலைமையை யார் சொல்ல வல்லர்? அசோகவனத்திலிருந்தே அன்னை சீதா பிராட்டிக்கு பழைய நினைவுகள் தொடர்ந்து வந்தன. மாரீசன் சீதா லட்சுமணா என்று புலம்பிய பொய்ம்மொழியை மெய்ம்மொழியாக எண்ணி, லட்சுமணா, அண்ணனுக்கு ஆபத்து, நீ போய்த் துணை செய் என்று அவரை மனம் நோக வைத்தேன். நான் வெய்த கொடுஞ்சொற்களை லட்சுமணர் தமையனாருடன் கூற, என் அருமைத் தம்பியை வைத்த இந்தக் கொடியவள் என்று என்னைத் துறந்து விட்டாரோ? என்னை மறந்து விட்டாரோ? முற்பிறப்பில் ஒற்றுமையாக வாழ்ந்த தம்பதிகளை நான் பிரித்து வைக்க வந்த வினை இப்பொழுது வந்து மூண்டதோ? இப்படி புண்ணில் ஏறி நுழைந்தது போல் புழுங்கி வேதனைப்படுகின்றாள். மெல்லிய கீரைகளை நெருப்பில் வாட்டிப் பக்குவமாக என் கணவனாருக்கு வேளை தவறாமல் உணவு தருவேனே. நான் இல்லாத போது அப்பரம தயாள மூர்த்திக்கு யார் தரப்போகிறார்கள்? அவரைத் தேடி விருந்தினர்கள் வந்தபோது அவர் என்ன துன்பத்தை அடைவாரோ? விருந்தினரை உபசரிக்க முடியவில்லையே என்று வேதனைப்படுவாரோ என்றெல்லாம் எண்ணினாள். தான் இருந்த இடத்தில் செல்லரிக்கவும் இயலாமல் துன்பக் கடலில் மூழ்கியிருந்தாள். கொடிய அரக்கர்கள் எல்லா உயிர்களையும் படைத்துத் தின்கின்ற பாவிகள். இத்தனை காலம் சீதையை வைத்திருக்க மாட்டார்கள், கொன்று தின்றிருப்பார்கள் என்று எண்ணி சட்டி சுட்டது கை விட்டது என்று என்னை விட்டுவிட்டார்களோ? அல்லது தாயும் தம்பியரும் வந்து அழைக்க கானகத்தில் வாழும் காலமும் முடிகின்ற தருணம் ஆயிற்றே என்று அயோத்திக்கு திரும்பிவிட்டார்களோ? ஆனால் தாங்கள் மேற்கொண்ட வனவாசம் பூர்த்தியாகாமல் நகருக்குப் போக மாட்டார்கள். என்ன நிகழ்ந்ததோ யாதும் அறிகிலேன். என் கணவர் அருந்தவச் சீலர், பெரும் குணக்குன்று. என்னுடைய துன்பத்துக்கு முடிவு எப்போது வருமோ? தவம் செய்ய வந்த கணவனாருக்குத் தொண்டு செய்ய வந்த நான் மானைப் பிடித்துக் கொடு என்று கேட்டதும் பிழையல்லவா? என் வினையை நான்தானே அனுபவிக்க வேண்டும். என் நாயகன் விருப்பும் வெறுப்பும் அற்றவர்.
தந்தையார் இந்த அரசு உனக்கு உரியது, நாளை முடிசூட்டு விழா என்று சொன்ன போதும், மாற்றாந்தாய் நீ சடைமுடியோடும் மரவுரியோடும் கானகம் போ என்று கட்டளையிட்ட போதும் இன்பமும் துன்பமும் இன்றிச் சித்திரத்தில் எழுதிய செந்தாமரை போல் இருந்த தன்மையை உடையவர். கரன் முதலிய வரபலமுடைய 14,000 படைகளை 3 நாழிகையில் கொன்ற வில் திறத்தை எண்ணி வெதும்புவாள். கங்கா நதியில் ஓடம் விடுகின்றவனும் கல்வியறிவும் ஆச்சாரம் இல்லாதவனும் ஊனும் மீனும் உண்பவனுமாகிய ஏழை வேடனாகிய குகனை மார்புறத் தழுவி நீ எனக்குத் தம்பி என்று சொன்ன கருணைத் திறத்தை எண்ணுவாள். திருமண சமயத்தில் ராமச்சந்திர மூர்த்தி தமது புனிதமான கரங்களால் தன் கரங்களைப் பற்றியதையும் அவருடைய மேலான கரங்களால் என் காலைப் பற்றி அம்மி மீது வைத்து வேத மந்திரங்களைச் சொல்லியதையும் நினைத்து நெஞ்சம் நெகிழ்கின்றாள். கணவனார் கானகத்துக்குப் புறப்படும் போது தனக்கே உரிய ஆடைகள், அணிகலன்கள், பசுக்கள் முதலிய விலையுயர்ந்த பொருள்களை ஏழை எளியவர்களுக்குத் தானம் செய்கின்ற போது ஒரு வேதியனுக்கு ஆசை தணியாமல் மேலும் தரமாட்டாரா என்று ஆசையாய் விழுங்கப்பட்ட தன்மையைப் பார்த்து சிரித்த செய்கையை எண்ணுகின்றாள். சித்திரக்கூட மலையில் தங்கியிருந்த போது காலையுணவு தேடி லட்சுமணர் வில்லை ஏந்திக் கொண்டு சென்றார். சீதையின் மடியில் பெருமான் தலை வைத்துச் சிறிது உறங்கிவிட்டார். அப்போது இந்திரன் மகனாகிய ஜெயந்தன் காகமாக வடிவெடுத்து பிராட்டியாரின் திருமார்பைக் கொத்தினான். ராமர் வெகுண்டு அவர் கையில் ஆயுதம் இல்லாமையினால் படுத்திருந்த தர்ப்பப் புல்லை உருவி மந்திரத்தைச் சொல்லி ஏவினார். அது ராமபாணமாகி அவனை விரட்டியது. அவன் 8 கோணங்களில் சென்றும் அவனுக்கு உய்வு கிடைக்கவில்லை. வேறு வழியின்றி ராகவா சரணம் என்று எம்பெருமான் திருவடியில் வீழ்ந்தான். பகவான் மூடனே, பரதார கமனம் செய்யலாமா? உன் தந்தையாகிய இந்திரன் அகலிகையை விரும்பினான். அவன் மகனாகிய நீ பிறர் மனைவியைப் பேணுகின்ற பெருந்தவத்தை செய்தன. அடைக்கலம் என்று அடியில் வீழ்ந்த அற்பப் புறாவுக்கு உடல் தசையை அறுத்துக் கொடுத்த சிபிச் சக்கரவர்த்தியின் பேரன் நான். அடைக்கலம் புகுந்தோரை ஆட்கொள்வது என் குலத்துக்கே உரிய பண்பு. நான் உன்னை மன்னித்து உயிர் பிச்சை கொடுக்கின்றேன். ஆனால் ராமபாணம் வெறுமனே திரும்பாது. அதற்கு நீ ஒரு கண்ணைக் கொடுத்துவிடு என்று கூறி காகத்தின் ஒரு கண்ணைக் கவர்ந்தார். அன்று முதல் காகங்களுக்கெல்லாம் ஒரு கண்ணாக ஆயிற்று. இவ்வாறு காதல் மனைவிக்கு தீங்கு செய்த காக்காசுரனுக்கும் கருணை பாலித்த ராமருடைய கருணாவிலாசத்தை எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தாள். இவ்வாறு புலம்புகின்ற சீதாதேவிக்கு விபீஷணருடைய புதல்வியாகிய நற்குண நங்கை திரிசடை சீதைக்கு ஆறுதல் கூறி அன்புடைய தோழியாக இருந்தாள். அவள் தாயினும் சிறந்த தயவுடையவள். சீதாதேவி திரிசடையை நோக்கி கூறுகின்றாள்: அன்புள்ள திரிசடையே, பெண்களுக்கு இடத்தோள், இடக்கண், இடப்புருவம் துடித்தால் நல்லது.
வலப்பக்கம் துடிக்கக்கூடாது என்பர். ரகுநாயகன் விசுவாமித்திரருடன் மிதிலாபுரிக்கு வந்த பொழுது எனக்கு இடப்பக்கம் துடித்தது. அம்மா, நான் கணவருடன் கானகம் வந்த போது வலப்பக்கம் துடித்தது. இப்பொழுது இடப்பக்கம் துடிக்கின்றது. எனக்கு நன்மை வருமோ? திரிசடை: அம்மா, இப்பொழுது நல்ல நிமித்தங்கள் தோன்றுகின்றன. ஒரு பொன் வண்டு வந்து என் காதில் ஊதுகின்றது. இது இராமபிரானிடமிருந்து வருந் தூது என்பதை உணர்த்துகின்றது. என் பெரிய தந்தையாகிய இராவணன் தலையில் எண்ணெய் தடவிக் கொண்டு சிவப்பு ஆடையை உடுத்திக் கொண்டு பேய்களும் கழுதைகளும் பூட்டிய தேரில் ஏறிக்கொண்டு தென் திசை போகக் கனாக் கண்டேன். அசோகவனம் அழிவதாகவும் இலங்கை மாநகரம் பற்றி எரிவதாகவும் கனாக் கண்டேன். இராவணனுடைய அரண்மனையிலுள்ள பூரண கும்பங்கள் பொங்கி வரக் கனவு கண்டேன். மண்டோதரி முதலிய தாய்மார்களின் கழுத்திலிருந்து திருமாங்கல்யங்கள் தானே அறுந்து விழுவதாகக் கனவு கண்டேன். இரண்டு சிறந்த சிங்கங்கள் வந்து இலங்கையை அழித்து விட்டுச் செல்வதாகவும் இங்கிருந்த மயில் அச்சிங்கங்களுடன் போவதாகவும் கனவு கண்டேன். சீதை இதனைக் கேட்டு மகிழ்ந்து நல்ல கனவு கண்டனை. உன்னைப் பாதியில் எழுப்பிவிட்டேனே. மீண்டும் உறங்கி மற்ற கனவைக் காண்பாயாக என்று கூறினாள்.